Welcome to studio news தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி வந்து நிரந்தரமாக இருக்குன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஓபிஎஸ் சசிகலா கிட்டவும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சசிகலா பார்த்திங்கன்னா கட்சியை கைப்பற்றும்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஓபிஎஸும் பார்த்திங்கன்னா இப்போ கட்சியை வந்து எப்படியாச்சும் வந்து உள்ளே நுழையணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா இணைக்கிறதுக்கு மறுக்கிறார் ஓபிஎஸ் மட்டும். இதுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸை வச்சு பார்த்திங்கன்னா பாஜக வந்து கேம் விளாண்டுருமோன்ற பயம். எப்படி ஏக்நாத் ஷிண்டே வச்சு பார்த்திங்கன்னா கட்சியை மொத்தமாக பிரித்து ஒரு சைடாக கொண்டு வந்தாங்க. ஸோ கேட்பீங்க, அதிமுக கட்சி இப்போ ஓபிஎஸ்க்கு மெஜாரிட்டி இல்லையே, ஓபிஎஸ் கூப்பிட்டா வந்துடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா ஓபிஎஸ் கூப்பிட்டா வந்துடுவாங்க இப்போ. ஏன்னா வேலுமணி பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடியோட முரண்பாடான ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துக்கு போகவே இல்லை, உடம்பு சரியில்லை, காய்ச்சல்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு அறிவுரை சொல்லிட்டு போகிறாரு, நீங்கள் வெளிநடப்பு பண்ணாதீங்க, நீங்கள் திமுக பலத்த எதிர்ப்பு கொடுங்க எதுனாலுமேன்ற மாதிரி. ஆனால் வேலுமணி என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு விஷயத்துக்கு வெளிநடப்பு பண்ணிடுறாரு. வேலுமணி எந்திரிச்சோன்னே எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்க ஆர்பி உதயகுமார் எந்திரிக்கிறாரு. அப்போ மொத்த எம்எல்ஏக்களும் அதிமுக எம்எல்ஏக்கள் எந்திரிச்சு போகிறாங்க. கேபி முனுசாமி எந்திரிச்சு போகிறாரு. கேபி முனுசாமி எந்திரிக்க இஷ்டம் இல்லை, ஆனால் வந்து அதிமுகவினர்லாம் போயிட்டாங்கல்ல, அப்போ எந்திரிச்சு போகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமி காதுக்கு போக என்ன, என் தலைமையில் ஒரு குழுவாக வந்து வெளிநடப்பு பண்ணுறது வேற, வேலுமணி தலைமையில் பார்த்திங்கன்னா ஒரு குழுவாக வந்து வெளிநடப்பு பண்ணுறாங்களேன்ற ஒரு பயம் வர ஆரம்பிக்குது. எடப்பாடி பழனிசாமி அகேன்ஸ்டாக வேலுமணி செயல்பட ஆரம்பிச்சிட்டாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. அதனால ஒரு ஆய்வு பண்ணலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. மாவட்டந்தோறும் பார்த்திங்கன்னா ஆய்வு பண்ணுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கார். மொதல் கோவையில் தான் ஆரம்பிக்க போகிறதா தகவல் இருக்குது. இதை தவிர்த்து வேலுமணி ஒரு டெல்லியில் இருக்க ஒரு மத்திய புள்ளிகிட்ட பேசியிருக்காரு. என்னங்க ரைட்லாம் விட்டுட்ருக்கீங்க, ஐடி ரைடுன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. என்னங்க அவர் கூட்டணிக்கும் வரமாட்டார், கூட்டணி இல்லைன்ட்டார், அதுக்கப்புறம் நாங்கள் ரைட் பண்ணுறது வந்து கடமை தானன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என் விஷயத்தில் கொஞ்சம் பாருங்கள், என் விஷயத்த வந்துடாதீங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா கேட்டிருக்காரு. அவரை பற்றியும் விசாரிச்சிருக்காரு வேலுமணி. என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, உங்கள் மேலே நாங்கள் கையை வைக்க மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி தான் பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ நெருக்கடி கொடுக்குறோன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. எடப்பாடியோட உறவினர் சம்மந்தி ராமலிங்கம் வீட்டில் பார்த்திங்கன்னா 700 கோடி வரி ஏய்ப்பு, ஸோ ஏகப்பட்ட ஒரு சில விஷயங்களில் வந்து சிக்கிறாரு. ஸோ 5 நாள் பார்த்திங்கன்னா சோதனை, 10 கோடி ரொக்கம் பறிமுதல் அப்படின்ற ஏகப்பட்ட கணக்கு வழக்கு இல்லாமல் பார்த்திங்கன்னா சிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தலைவலியை கொடுக்க போகுதுன்றாங்க. இதை தவிர்த்து ஓபிஎஸ் கையில் பார்த்திங்கன்னா இரட்டை இலை சின்னம் போகுமான்னு கேட்டிங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்பு உருவாயிடுச்சு. இப்போ சூரியமூர்த்தியும் பார்த்திங்கன்னா புகழேந்தி இவங்களால தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அப்படி போகிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். இப்போ இந்த வழக்கில் ஏதாச்சும் வந்து சிக்கினார்னா கட்சி மட்டும் கிடையாது, பதவியும் போகிறதுக்கான வாய்ப்புக்கு. இந்த பொதுச்செயலாளர் பதவி பார்த்திங்கன்னா விசாரிக்கிறதுக்கு ஒரு தடை வாங்கியிருந்தார். ஆனால் அந்த பொதுச் செயலாளர் பதவி பார்த்திங்கன்னா எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்? இந்த பழைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது, சிவில் வழக்கு, அதனால தான் தடை வாங்கியிருந்தார். இப்போ அதே பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் புகழேந்தி தரப்பெல்லாம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, வழக்கு நிலுவையில் இருக்கனால ஒரு பட்சத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு அணியினருக்கு மட்டுமே இரட்டை இலை சின்னம் பயன்படுத்துறதுக்கு உரிமை தரக்கூடாது, தந்தால் ரெண்டு பேருக்குமே தரணும், இல்லைனா ரெண்டு பேருக்குமே தரக்கூடாதுன்ற மாதிரி மெயினான பாயிண்ட் வைக்கிறாங்க. இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் கொடுக்குற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.